மனுஷன் இருந்தா மானத்தோட வாழணும், உழைத்து வாழணும்னு பெரியவங்க எதுக்காக சொல்லிட்டாங்க. உனக்கெல்லாம் அது எங்க புரிய போகுது? உன்ன மாதிரி நான் பொறுப்பு இல்லாம வாழ்ந்துருந்தேன்னா இந்த பெட்டி, இந்த வண்டி, அந்த கழுதை, இவ்வளவு சொத்துக்கு நான் எப்படி அதிபதியாக முடியும்? இல்லைன்னு தேடி வரவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாத பரம்பரையில பிறந்தவன் இந்த ஒயிட்டு. பார்த்தா பாமா இருக்கு, காம்பவுண்டை விட்டு தரட்டிட்டாங்க. பாலு நீ இங்கே தங்கிக்கங்க, போனா போதும் வேலை போட்டு கொடுக்க. பட் ஒன் திங், என்கிட்ட வேலை செய்யறதுன்னா சில கண்டிஷன்லாம் இருக்கு. கண்டிஷன் நம்பர் ஒன், அமுக்கி விடுங்கடி, நல்லா அமுக்குங்க. ஆ, ஓ ஏ ஆ ஆ ஆ ஆ Bloody fool.
பட்டு போன்ற மேனி இல்ல?
Gopal, பாத்து வாஷ் பண்ணு, ஸ்கின் பாயிலடா போகுது. மூணு பேபிஸ ஆஸ்திரேலியா வந்து கொண்டு வர எவ்வளவு சிரமப்பட்டேன் தெரியுமா? Nonsense. Come on girls, carry on. ஊற்றி. Condition number two,
When she woke up late in the morning light and the day had just begun, she opened up her eyes and thought, oh, what a morning. It's not a day for work, it's a day for catching time. Just lying on the beach and having
Gopal, நான் மூணு சாங் கம்போஸ் பண்ணிட்டேன், இன்னும் ரெண்டு துணி கூட நீ துவைக்கல.
all that she wants is another.
Condition number three,
High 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 ஜடே ஜடே ஹை ஜடே
yeah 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 yeah.
High high high. ஓ ஓ ஓஹோ
Gopal, என்ன இப்படி பார்த்து நிக்கிற? மூணு பேபிஸ் கேட் பண்ணு.
யா கேட்ச்.
இந்த பேபிஸ் இல்ல, அந்த பேபிஸ்.
ஆ நான் பேபிஸ் நினைச்சேன், இந்த பேபிஸ் நீங்க கேட்ச் பண்ணிக்கங்க.
யா யா காமன் யா.
ஆ ஏ கைதா, ஏ கைதா நில்லுமா.
ஆ, இங்க வா. இந்த பத்திரத்துல எல்லா கண்டிஷன் இருக்கு. உன்னை அப்ரெண்டிஸா சேர்த்துக்கிறேன். பிஎஃப், இஎஸ்ஐ, பென்ஷன் எல்லாம் நம்ம கன்சர்ன்ல இருக்கு. இதுல ஒரு கையெழுத்து போடு. என்னது நீ கை நாட்டா?
இல்ல இந்த கன்சனுக்கெல்லாம் இப்படித்தானே சார் போடணும்.
ஆ, அப்புறம் இந்த சட்டையை உள்ள விட்டுக்கிறது, டை கட்டுறது, இதெல்லாம் நான் பார்க்கவே கூடாது.
நீங்க பாக்காதீங்க.
என்ன சொன்னீங்க? எங்க சித்தப்பா நாளனா எட்டுனாத்தான் எல்எஸ்ல போடுவாரோ?
ஐயோ உங்க சித்தப்பா கோடிக்கணக்கில் போடுவாருங்க.
ஆ, இந்தா அட்வான்ஸ். இது நம்ம கன்சர்ன்ல கொடுக்குற யூனிஃபார்ம், பொறுப்போடது. ஆ, நல்லா இருக்கு. என்னது நல்ல சகனமாச்சே?
தூமுன்னுங்க சார்.
என்னது நல்ல நல்ல சகனமாச்சே?
ரெண்டாவது தூமுன்னுங்க சார்.
உசுருள்ள வரைக்கும் உத்தமரா வாழ்ந்தவர் எங்க தாத்தா.
யாருங்க இவருங்களா?
ஆமா, இவரை கும்பிட்டுக்க அப்பாவது உனக்கு நல்ல புத்தி வருதான்னு பாப்போம். ஒழுங்கா வேலை செய்.
ஆல் இண்டியா ரேடியோ நேயர் விருப்பம்.
ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என்ன, திரண்டதோர் சுற்றம் என்ன?
நேற்று இல்லாத மாற்றம் என்னது? காற்று என் காதிலேதோ சொன்னது. இதுதான் காதல் என்பதா? இளமை பொங்கிவிட்டதா? இதயம் சிந்திவிட்டதா? சொல் மனமே. நேற்று இல்லாத மாற்றம் என்னது?
ஆ? ஆ.
இப்ப நம்ம எங்க இருக்கோம்?
தெரியல.
என்னது அது தெரியுது.
லவ்வுங்க
உன்னை இஸ்திரி போட சொன்னா பொறுப்பு இல்லாம லவ் பண்ணிக்கிட்டு இருக்கே.
சார். ஒரு லேபர் லவ் பண்றது தப்புங்களா சார்?
உனக்கு வேலை வேணுமா வேணாமா?
வேணுங்க சார்.
போய் ஒழுங்கா கழுதை குளிப்பாட்டு.
எஸ்ங்க sir.
I am owner of the concern. This is a bloody labours. ஆமா, நீங்க
நான் எதிர் வீட்டு மாடிக்கு புதுசா குடி வந்திருக்கேன். என் பேரு துர்கா.
ஸ்வீட்னே பெட்டி எப்படி கீழே விழுந்தது?
சார் கை தவறி கீழே விழுந்துச்சுங்க சார்.
கையில ஒண்ணா இங்க தானே விழுகணும், அங்க எப்படியா போச்சு?
புயல் அடிச்சிட்டு போயிடுச்சுங்க சார்.
உன்னை அப்புறம் குடிச்சுக்கிறேன். லஸ்மோ என்னது?
துணைக்கு தண்ணி அடிச்சிருங்க சார்.
அதானே பார்த்தேன். My sweetie come come on yeah.
இது ஒரு கன்சர்னு, இவன் ஒரு ஓனரு.
ஹலோ, என் ஜாக்கி அயன் பண்ண கொடுத்தனே, அயன் பண்ணியாச்சா?
அடிங்க
என்னது நம்ம சைட்டு துர்காவை காணுமே, எப்படி செட்டப் பண்ணிட வேண்டியதான்.
சார்.
ஆ, வேலைய ஆரம்பிக்கலாம்.
என்னங்க
ஆ. என்னது அந்த நறுமண தைலத்தை கலக்கல என் மூக்குக்கு வரலையே?
என்னங்க எல்லாத்தையும் குழப்பித்தானுங்க வச்சிருக்கேன். அது மூக்கா இருந்தா வரும்.
கோபால், செய்வன திருந்த செய்யணும் படிச்சதில்ல.
இல்லைங்க.
என்ன மாதிரி எஜுகேட்டா இருந்தா பரவாயில்ல, உன்ன மாதிரி கண்டுபிடிச்சு கேட்க தெரிய போகுது. சரி சரி, வேலையை தொடங்கலாம். என்ன அது கையா காலா விறகுட்ட மாதிரியா இருக்கு?
கைதானுங்க சார், கொஞ்சம் சொர சொரான்னு இருந்ததுங்க.
ஓஹோ, ஐ சி.
ஆங்க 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 பைதானுங்க.
பைய மெதுவா மெதுவா மெதுவா.
ஆமாங்க. ஆங்க அடிங்க.
ஹாய் புஜ்ஜி.
டார்லிங், என் அழகு எப்படி?
உன்னழகை கன்னியர்கள் சொன்னதினாலே, உள்ளமெல்லாம் உன் வசமாயானதினாலே, கன்னி எந்தன் மீதில் ஆசை கொண்டதினாலே, காரியம் நிறைவேறும் எந்தன் எண்ணத்தை போலே.
ஹாய் கோபால், மறைக்காதப்பா, தள்ளுப்பா. முன்னாடில தேய்ச்சாச்சு, போதும் போ.
முன்னாடி தேய்க்கிறேன் சார்.
ஹாய்.
ஹே ஷில்பன், கோபால் லவ் பண்ணி இருக்கல, போப்பா.
ஆ பண்ணுங்க சார்.
ஹாய்.
ஆ பில்ல கஜில். ஏப்பா காதுக்கு என்ன விட்டியா?
விடுறேங்க சார்.
ரெண்டு நாளா சரியா கேட்கல.
இனிமே எப்பவும் கேட்காதுங்க.
ஆஹா
ஆ நீங்க லவ் கண்டினியூ பண்ணுங்க. சீதா கேள், காத கொஞ்சம் வசமா காட்டுங்க.
ஆ ஆ
I love you.
நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலமன புரிந்தேன், நான் ஏன் பிறந்தேன்?
Sir, என்ன திடீர்னு நாட்டு மேல உங்களுக்கு இவ்வளவு பத்துதல்?
நான் எனதுன்னு வாழ்ற வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா? பிறருக்காக வாழணும், அதான் வாழ்க்கை. கோபால், இந்த மெழுகுபத்தி இருக்க, அது தன்னையே
சார், இப்படி நாய் மாதிரி ஊழ விட்டீங்கன்னா அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் வீடு காலி பண்ணிட்டு வெளியூர் ஓடி போயிருவாங்க.
அது தன்னையே அழிச்சுக்கிட்டு மத்தவங்களுக்கு அழிச்சு கொடுக்கலையா? அதே மாதிரி வாழ ஆசைப்படுறப்பா.
ஓஹோ, அப்ப சந்தர்ப்பம் கிடைச்சா தியாகம் பண்ண தயாரா இருக்கிறீங்க.
சூர் டெபினெட்லி.
பேச்சு மாற மாட்டீங்களே?
ஹரிச்சந்திரன் கூட அப்பப்ப பொய் சொல்லிருக்கலாம், அது வரலாற்றின் பக்கங்களுக்கு வராம போயிருக்கலாம்.
ஆ ஓ,
ஆனா எனக்கு ஒரு நாக்கு ஒரு சொல்.
அப்ப ரெடி ஆயிக்கடா.
என்ன டாவா?
ஆமாண்டா.
ஐயோ என் காலே, ஐயோ என் தலைதான்.
அப்ப தலை ஒண்ணுது இல்லையா?
கால் ரொம்ப வலிக்குதா?
சம என்னங்க கைய புடுக்குறீங்க?
யோ, கையை பிடிக்கலையா? பல்ஸ் பாக்குறேன்.
பல்ஸ் வாயில் இருக்குது பாருங்க.
யோ, அது பல்லு, நான் பாக்குறது பல்ஸ்.
இது சரியான லொல்ஸ் போல் இருக்குது.
ஆமா, எப்படி இப்படி ஆச்சு?
அப்படி காலங்க சாம. இதற்கால இவன் நம்ம பண்டாட்டிங்க. ஆளை பாத்தீங்களா? இந்த நாய் இருக்குங்களா, ராத்திரில தென்னந்தோப்புல போய் கள்ள குடிக்கிறது பழக்கங்க. நேத்து ராத்திரி ஜாஸ்தியா குடிச்சுப்பட்டு வீட்டுல வந்து சத்தம் கொடுத்தாளுங்க. எனக்கு தாங்க முடியலைங்க. பிடிச்ச தூணுல கட்ட போட்டாங்க. கட்டெல்லாம் அவுத்து விட்டு நான் இல்லாத நேரத்துல குருட்டு நாய் மாதிரி கிணத்துல போய் விழுந்து கைய காலெல்லாம் முறிச்சிருக்காளுங்க சாமா.
ஆமா, வாயில என்ன இவ்வளவு பெரிய பிளாஸ்டரி?
குப்புற விழுந்ததுல வாய் பரசா கலந்து போச்சுங்க
ஓ, மோஸ்ட்லி இந்த பேஷண்ட் ஒரு டென் டேஸ் இங்க இருக்கணும்னு நினைக்கிறேன்.
சாமா.
பத்து நாள் இங்க இருக்கணும்.
பத்து நாளுங்களா?
ஆ,
ஒரு மாசம் இங்க இருக்க போறதா வேண்டதில்லைங்க.
ஆமா, இந்த அம்மா என்ன கேக்குது?
மறுபடியும் கண்ணு கேக்குறாளுங்க வா.
நான்சென்ஸ்.
டேய், மறுபடியும் தியாகம் பண்ணணுமா?